இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. சரிங்களா? இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஸோ இங்கே வந்து நோ கேம்பிளிங், நம்ம எந்த ஒரு சூதாட்டமும் இங்கே நடைபெறல. No gambling, No betting. சரிங்களா? கேம்பிளிங்கும் இல்லை, இதுவும் இல்லை. So no gambling, no betting, free guessing only, only for free guessing. This videos postable for under YouTube guidelines. அதாவது யூடியூப் கைட்லைன்ஸ்க்கு உட்பட்டு தான் நம்ம போடுறோம். நம்ம வந்து டிஸ்க்ளைமரை முன்னாடியே நம்ம சொல்லிடுறோம். சரிங்களா? ஸோ Disclaimer சொல்லிட்டு தான் நம்ம இங்கே பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். தேவையில்லாத கமெண்ட்ஸ், ரிப்போர்ட் அப்படின்றது வேணாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் உங்களுக்கு தான் வந்து guessing எடுத்து கொடுக்குறேன். அந்த guessing நல்லா வந்து உங்களுக்கு வந்துட்டுருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றப்ப அதை நீங்கள் பண்ணுறீங்க, அது வேண்டாம். சரிங்களா? முழுக்க முழுக்க வந்து நாம் யூடியூப் அந்த அந்த அண்டர் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாம் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கக்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி அஞ்சு நாலு ஏழு ஏழு. சரிங்களா? ஸோ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு அஞ்சு. அப்புறம் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. ஸோ நேற்று என்னால் வந்து கொஞ்சம் வீடியோ போட முடியலைங்க. ஸோ பார்த்துக்கலாம். சரிங்களா? இனிமேல் கொஞ்சம் ஃபர்தராக வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ சிங்கிள் போர்ட் guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்டு நான் திரும்ப நான் சொல்லிக்கிறேன். சிங்கிள் போர்டில் நான் சார்ட்டில் guessing எடுக்கிறேன். சரிங்களா? சார்ட்டில் ஸ்ட்ரைட்டாக கிராஸ் அந்த மாதிரி எடுக்கிறோம். ஸோ எவ்வளோ நம்பர்ஸ் வரும்னு உங்களுக்கு தெரியும். அது வந்து நான் உங்களுக்கு ட்ரிக் வீடியோவும் போட்டிருக்கேன். அதை அப்படி இல்லை, அதை தவிர்த்து ஏழு ஃபார்முலா மேட்ச் பண்ணி எடுக்கிறேன் நான். சரிங்களா? அதுவும் சார்ட்டில் எடுக்கிறதையும் மேட்ச் பண்ணி தான் நான் நம்பர்ஸ் கொடுக்குறேன். ஸோ அதிக நம்பர்ஸ் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இங்கே ஷார்ட் பண்ணுறேன். இதுவும் அதிக நம்பர்ஸ் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு நான் மார்க் பண்ணுறேன். சரிங்களா? புதுசாக பார்க்கறவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ ஏ போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் ஆறு நாலு ஜீரோ எட்டு ஏழு. சரிங்களா? வரிசை வருதுன்னு நினைக்காதீங்க, என்ன வருதோ அதை எடுத்து கொடுப்போம். பி போர்டில் ரெண்டு நாலு ஒன்று எட்டு அஞ்சு, சி போர்டில் எட்டு ஒன்று மூணு ஜீரோ ஒன்பது அஞ்சுன்னு வந்திருக்கு. இதை வந்து நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப ஃபைனல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து நாம் இன்னும் கொஞ்சம் ஃபைனல் பண்ணுறது என்ன மாதிரியான போர்டு அமையும் நாளைக்கு அப்படின்றதுனால.
ஸோ அது ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ஜீரோ எட்டு வந்து சப்போர்ட்டுக்கு போகிறேன். எட்டு வந்து திரும்பவும் ஒரு எட்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்படி தான் அடிச்சிட்டு இருக்காங்க. நேற்று அடித்து திருப்பி திருப்பி அடிக்கிறாங்க. நமக்கு கணக்குலையும் எட்டாம் நம்பர் வருது. சரிங்களா? ஏ போர்ட்லேயும் வருது, பிசி எல்லா போர்ட்லேயுமே எட்டாம் நம்பர் வருதுங்க. ஸோ எட்டு எட்டு அப்படின்ற ஒரு பேர் கூட வருது. முடிஞ்சால் அதை ட்ரை பண்ணலாம். அதை பற்றி நம்ம பின்னாடி பேசலாம். பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்று நாலு சப்போர்ட்டுக்கு அஞ்சாம் நம்பர். சி போர்டில் இங்கே கொடுத்த அதே நம்பர் தான் இங்கே மேட்ச் பண்ணியிருக்கேன். எட்டு ஒன்று மூணு ஜீரோ ஒன்பது அஞ்சு. ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் மேட்ச் பண்ணதை பற்றி பேசலாம். ஸோ ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரெண்டாம் நம்பர் அடிச்சிங்கன்னா நாலாம் நம்பர் அடிக்காமல் இருக்குது. சரிங்களா? இங்கேயும் ஒரு நாலாம் நம்பர் வருது. ஸோ வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்டை பொறுத்த மட்டும். மற்றது இது மூணு இங்கே மேட்ச் ஆயிடுது. எட்டு ஒன்று மூணு நமக்கு இங்கே எட்டு ஒன்று மூணு மேட்ச் ஆயிடுதுங்க. ஸோ நாலுக்கு ஒன்பது வருது. சரிங்களா? நாலுக்கு ஒன்பது வருது. ஸோ அந்த ஒரு இதை மட்டும் பார்த்துக்கலாம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அது வந்து எந்த மாதிரி அமையுது அப்படின்னு எடுத்து கொடுக்கலாம். சரிங்களா? அது வாட்ஸ்அப் சேனலில் நம்ம போடுவோம். சரிங்களா? அது டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் லிங்க் கொடுத்துருக்கேன். WhatsApp channel link M C guessing வந்ததுக்கப்புறம் அதில் எடுத்து போடுவேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ சி போர்டில் நான் ஃபைனல் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு எட்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஜீரோன்னு மேட்ச் பண்ணியிருக்கேன். நம்ம ஆல் போர்டெலாம் பார்த்துட்டு அதில் இம்பார்ட்டன்ஸ் மார்க் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு. இப்போ பிசி பார்க்கலாம். சரிங்களா? பிசியில் ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்கக்கூடிய ஒரு நம்பர் நான் எட்டு எட்டுன்னு சொன்னேன். அதுக்கு பவர் மூணு மூணு கூட வரலாம். சரிங்களா? ஸோ மூணு மூணு அப்படின்றது ஒரு பேர் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதேமாதிரி எண்பத்தி ஏழு இருபத்தெட்டு நாற்பத்தொன்று ஒன்று ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஒன்று ஒன்று, ஏன்னா ஒன்று ஒன்று இன்னும் வரல. ஒன்பது ஒன்பது மூணு மூணு ஒன்று ஒன்று இன்னும் வராமல் இருக்குது. டெய்லியும் கூட ஒரு ரெண்டு ரெண்டு நாள் ப்ளே பண்ணுங்கள். டபுள்ஸ் பேட்டர்னில் தான் அவங்க போயிட்டுருக்காங்க. ஸோ அப்படி போகிறப்ப டபுள்ஸ் பேட்டர்னில் அவங்க போகிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ ஆறு ரெண்டு ரெண்டு மூணு ஏழு நாலுன்னு வந்திருக்கு. நமக்கு பிசி இப்படி தான் அமைஞ்சிருக்கு என் கெஸ்ஸிங்கில். உங்கள் கெஸ்ஸிங்கோட அது மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? சாரி சரிங்களா? என் guessing உங்கள் guessing மேட்ச் ஆனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஆறு அப்படின்னு கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் திரும்பவும் வந்து கேமில் வருது. சரிங்களா? கேமில் இருக்குது. அதேமாதிரி ஆறாம் நம்பரும் இருக்குது. எட்டு ஆறு நம்ம எப்பயுமே கொடுக்குறது தான். சார் ரெண்டு நம்பர் கொடுப்போம். எல்லாம் இந்த ஆல் போர்டை வந்து மேக்ஸிமம் இது பண்ணுறாங்க. நீங்கள் அதை கான்சன்ட்ரேட் பண்ணுறதை விட ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம கொடுக்குற நம்பர்ஸை நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இதுதான் வந்து நம்ம ரிசல்ட்டில் இருந்து ஃபார்முலா வரதெல்லாம் எடுத்து கொடுக்குறது. இது ஓவராலாக சார்ட்டில் எப்படி வந்திருக்கு, ரிப்பீட்டடாக வந்திருக்குன்னு சொல்லி தான் எடுத்து கொடுப்போம். இப்போ இங்கே நீங்கள் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு ரெண்டுலேயே ஆறு எட்டு இருக்கும். அதேமாதிரி ஒரு நாலாம் நம்பர் இருக்கும், ஒன்றாம் நம்பர் இருக்கும். சரிங்களா? அதை கூட எழுதுறேன். ஸோ இது கூட தான் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த நாலு நம்பரில் தான் மூணு நம்பர் இருக்க மாதிரி மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஃபோர் டி நம்பர்ஸும் இதில் சேர்ந்து கூட வரலாம், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு மட்டும் விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம ஒரு நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம போர்டு கன்ஃபர்மேஷன் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டில் எனக்கு என்ன அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? ஆறு நாலு வந்திருக்கு. சரிங்களா? ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. சரிங்களா? அதை பயன்படுத்திக்கோங்க நீங்கள்.
அதுக்கு அடுத்தபடியாக வந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றா நம்பர் வந்திருக்கு. பட் ஆனால் ஒன்றா நம்பர் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணல, சரிங்களா? எல்லா போர்ட்லேயும் ஒரு ஒன்று வந்துச்சு. பட் ஒன்று விட்டுட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். மற்ற இங்கே ஒன்று வந்ததுனால அது இது பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோவும் போயிடலாம் நீங்கள், சரிங்களா? எனக்கு வந்து மீண்டும் ஒரு எட்டாம் நம்பரே தான் வந்து ரிப்பீட்டடாக வருது, சரிங்களா? எட்டு தான் வந்து ரிப்பீட் வருது, எட்டு ஜீரோ பேட்டர்னில் தான் வருது. இருந்தாலும் நான் போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோக்கே நான் போகிறேங்க. மூணு நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நான் சொன்ன நம்பர் ரெண்டு நம்பர் இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கேன். அதேமாதிரி பி போர்டில் எப்பயுமே மூணு நம்பர் போவோம். அப்போ தான் நம்மளால் அந்த ஏபிசி த்ரீ டி கரெக்டாக உட்காரும். சென்டர் நம்பர் கரெக்டாக உட்காந்தா தான் உட்காரும். அதில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, சரிங்களா? ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ நாளைக்கு போர்டில் இறங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அதுவும் சொல்லிடுறேன். ஸோ மூணு நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து நான் ரெண்டு நாளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் நான், சரிங்களா? மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் கம்பேர் பண்ணிங்கனாலும் தெரியும். உங்கள் கெஸ்ஸிங்கில் அந்த மாதிரி மேட்ச் ஆனிச்சுன்னா எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ ரெண்டு நாலு ஒன்று சொல்லியிருக்கேன். ஸோ சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எனக்கு தெரிஞ்சு ஸோ ரெண்டு அந்த எட்டு அப்படின்னா திரும்பவும் வந்து அப்படியே வந்து உல்ட்டாவாக அடிக்கிறது, அப்படி தான் அடிச்சிட்ருக்காங்க. அப்படி உல்ட்டாவாக அடித்தாங்கன்னா இதை திருப்பிட்டு ரெண்டு எட்டு எட்டுன்னு வரலாம். ஸோ அப்படின்றப்போ ஒரு எட்டு போர்டில் இருக்குன்னு சொல்லிட்டேன். சி போர்டில் அது நல்லாவே மேட்ச் ஆகுது, சரிங்களா? ஸோ எட்டு. ஸோ அடுத்தபடியாக நான் போகிற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றாம் நம்பருக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். அடுத்தபடி மூணாம் நம்பர். இந்த மூணு நம்பருக்குமே நான் வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். இதில் என்னென்னா எட்டோட பவர் தான் மூணு. அதை தாண்டிங்கன்னா அஞ்சு ஜீரோ அப்படியே நான் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னொரு நம்பர் மிஷின் நம்பர் வந்தப்போ நான் சொல்லியிருக்கேன் நாலு அல்லது ஒன்பது சொல்லியிருக்கேன். அதை நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அது கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால தான் நான் அதை பார்க்கலான்னு சொல்கிறோம். ஸோ மிஷின் நம்பரில் இந்த நம்பர் இறங்கிருச்சுன்னா அதில் ஒரு நம்பர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தபடியாக போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாம் நம்பர். ஸோ நாலு நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் ஜீரோவும் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம், அதனுடைய பவர் தான். இதில் ரெண்டு நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு மூணு அஞ்சு ஜீரோ எல்லாம் ஒரே பேட்டர்ன் தான். எக்ஸ்ட்ரா ஒன்றா நம்பர் மட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இருந்தாலும் நம்ம என்ன கணக்கில் வருதோ அதான் எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் என்ன வருன்றதை நான் நீங்கள் வந்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் எம்சி guessing வந்ததுக்கப்புறம் அதை இன்னும் கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் கண் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்குறோம், guessing எடுத்து கொடுக்குறோம். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகிறது சி போர்டில் எட்டாம் நம்பர், ரெண்டாவது ஆப்ஷனாக போகிறது வந்து ஒன்றாம் நம்பர், மூணாவது ஆப்ஷனாக போகிறது அப்படியே வரிசையாக தாங்க போகிறேன் நான், அப்படி தான் அமைஞ்சிருக்கு, சரிங்களா? ஸோ இதில் வந்து நான் எக்ஸ்ட்ரா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பரில் ஒரு வேளை அஞ்சு இறங்கிட்டால் ஜீரோ இது ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் மிஷின் நம்பரை வச்சு தான் நம்ம இந்த போர்டை வந்து மாற்றிக்கணும். ஒரு வேளை ஒன்பது வந்துருச்சு அப்படின்னா ஒரு நாலாம் நம்பர் உள்ளே கொண்டு வரலாம், அந்த மாதிரி. ஸோ திரும்பவும் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது உங்களுக்கு புரியும். நம்ம என்ன சொல்கிறோன்றது புரிஞ்சால் தான் நம்ம கெஸ்ஸிங்கை வந்து நீங்கள் பயன்படுத்த முடியும். புரியாமல் இருந்தால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். அதுக்காக வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் வந்து ஜீரோ ஜீரோ போகிறோம். சரிங்களா? ஜீரோ ஜீரோ எட்டு எட்டு. சரிங்களா? எட்டு எட்டு அடிச்சிட்டாங்க பல ட்ரிப்பு. உல்ட்டாவாக அடித்தா நாளைக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம அந்த ஷார்ட்கட்டில் பார்க்கலாம். வந்துச்சு அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதேமாதிரி மூணு மூணு டபுள்ஸ் தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஜீரோ ஜீரோ எட்டு எட்டு மூணு மூணு அஞ்சு அஞ்சு கொடுத்துருக்கேன். இதில் கண்டிப்பாக ஒரு பேர் இறங்கணும். இல்லைனா இந்த ஏதாவது ஒரு பேரில் ஜிக்ஸாவாக எட்டு மூணு ஜீரோ அஞ்சு அந்த மாதிரி பேர் வரலாம். புரியுதுங்களா? எப்பயுமே நம்ம வந்து ஒரு டபுள்ஸ் நம்பர் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ ஜீரோ அப்படின்னா ஒரு ஜீரோ கண்டிப்பாக இருக்கும். அது கூட மூணாம் நம்பர், அது கூட எட்டாம் நம்பர், அது கூட அப்படி தான் இருக்கும். அதை வந்து நம்ம எம்சி guessing வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தெளிவாக எடுத்து கொடுத்துடலாம். இருந்தாலும் நாளைக்கு ஒரு ஜீரோ ஜீரோக்கான இம்பார்ட்டன்ஸும் மூணு மூணுக்கான இம்பார்ட்டன்ஸும் கொஞ்சம் கொடுங்க. சரிங்களா? அஞ்சு அஞ்சு. சரி, இந்த நாலு நம்பருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. முடிஞ்சால் அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு அஞ்சு எட்டு. அதே மாதிரி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எட்டு ஜீரோ பேர் பண்ணியிருக்கேன். எட்டு ஜீரோ எட்டு ஏழு ரெண்டு எட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? எட்டு ரெண்டு ரெண்டு அடிச்சிருக்கு. அப்படியே திருப்பி ரெண்டு எட்டு எட்டுன்னு அடிக்கலாம். ரெண்டு எட்டு. அதே மாதிரி ஜீரோ நாலு கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. ஸோ ஒரு ஃபாலோயிங் நம்பர் பார்த்துக்கோங்க. நான் திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம நல்லா ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஏபிசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிசி வந்து ஃபஸ்ட்டு சிக்ஸ்டி நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ சிக்ஸ்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி முப்பத்தி நாலு ஜீரோ நாற்பதுன்னு வந்திருக்கு. சரிங்களா? இந்த ஜீரோ நாற்பது நானூறுன்றதை நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம், அடிச்சிருக்கு. ஏற்கனவே வந்து நமக்கு ரிசல்ட்டில் வந்து வந்திருக்கு, நானூறு அப்படின்னு வந்திருக்கு. ஜீரோ நாலும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. திரும்பவும் அந்த பேட்டர்ன் வருது. சரிங்களா? ஸோ அதனால் அந்த நம்பர் பார்த்துக்கோங்க. இதை கொடுத்துருப்பேன். ஒரு ஒரு வாரத்து வீடியோ போய் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் அதிகப்படியாக நம்ம கொடுத்துருப்போம். அதனால் வந்து இதை ஒரு பேர் பார்த்துக்கோங்க, ஜீரோ நாற்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த சிக்ஸ்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுன்னு வந்திருக்கு. சரிங்களா? தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. ஸோ எண்பத்தஞ்சு அப்படின்றத கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அதேமாதிரி நூற்றி எட்டு நூற்றி இருபத்தஞ்சி. சரிங்களா? இது ரெண்டுமே ஏறக்குறைய ஒரே மாதிரி அஞ்சு பேட்டர்னில் தான் வருது. ஸோ கண்டிப்பாக வந்து சிக்ஸ்டி நம்பர்லேயும் வருது அப்படின்றப்ப நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாம் வந்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இதான் சிக்ஸ்டி நம்பர்ஸ். ஸோ அடுத்தது வந்து அமைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டி ஃபோர் டி அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அதை கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எட்நூற்றி எழுபத்தி மூணு, அதாவது பத்தொம்போது எட்நூற்றி எழுபத்தி மூணு. சரிங்களா? எட்நூற்றி எழுபத்தி மூணு. இந்த எட்நூற்றி எழுபத்தி மூணு போ போன மாதம் மேலே அடித்த நம்பர். ஸோ திரும்பவும் நேற்று நேற்று அந்த நம்பர் தான் எய்ம் பண்ணோம். ஸோ அதுக்கு பவர் எடுத்து அப்படியே அடிச்சிட்டாங்க. எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கூட நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். ஸோ பவரில் தான் நேற்று நமக்கு வந்து த்ரீ டி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போணுச்சு. நான் வின்னிங் வீடியோவில் போடல, உங்களுக்கு அதான் சொல்ல. நான் வீடியோ வந்து கொஞ்சம் யூடியூப் கைட்லைன்ஸ்லாம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இது வந்து ரெண்டாம் நம்பர் பவரில் தான் போயிருக்கு. புரியுதுங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம வந்து ஒரு ஏபிசியை மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கும் அதாவது நம்ம அதை போட்டோம், எல்லாத்துக்கும் ரீச் ஆகலை. நம்ம சேனலில் ஒரு எயிட் தௌசண்ட் மெம்பர்ஸ் இருக்காங்க. பட் அதை கொடுக்க முடியாமல் போச்சு. சில இடத்துல கொடுக்க முடியாமல் போனதுனால, வீடியோ போட முடியாமல் போனதுனால மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தொண்ணூறு அறுபத்தி நாலு, அதாவது ஜீரோ அறுபத்தி நாலு, சரிங்களா? அந்த ஜீரோ நாலு பேட்டர்ன் இங்கே இருக்குது, இங்கே இருக்கிறதுனால தான் இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி முப்பத்தஞ்சு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, ஸோ ஏழு ஒன்பது நாலு, சரிங்களா? ஏழு ஒன்பது நாலுன்னு வருது. உங்களால் முடிஞ்சால் அந்த ஏழு நாலு பேரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதேமாதிரி ஜீரோ அஞ்சு எண்பது, சரிங்களா? இதுக்கு அடித்த நம்பர் பார்த்தீங்கன்னா இது இந்த பேட்டர்ன் முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது எழுநூற்றம்பதுன்னு அடிச்சிருப்பாங்க நமக்கு. ஸோ அதனால் அந்த பேட்டர்னில் வந்து அப்படியே கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணாங்கன்னா எயிட் எயிட் ஜீரோ வரலாம். நான் ஏற்கனவே எயிட் ஃபைவை பற்றி பேசினேன், அதனுடைய பவர் தான், சரிங்களா? உல்ட்டா வச்சு பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் இது உள் நம்பருக்கும் மேட்ச் ஆகும் உங்களுக்கு, புரியுதுங்களா? உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது உங்களுக்கு? ஸோ முந்நூற்றி ஐம்பது இருக்குது, ஐம்பது இங்கே வந்துருச்சு, அதேமாதிரி ஜீரோ அஞ்சு வந்துருச்சு. ஸோ அப்படின்றப்ப அதுலேயே அந்த எட்டுக்கு பவர் எடுத்தாங்கன்னா மூணு, சரிங்களா? அந்த முந்நூற்றஞ்சு பேர் தான். ஸோ இப்படி வரலாம். அதனால் பார்த்துக்கோங்க, நம்ம கணக்கில் வரது எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம த்ரீ டிஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் அதுதான், சரிங்களா? ஸோ த்ரீ டி பார்த்தாலும் அதுக்கு மட்டும் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஒன்று ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிற நம்பர் எட்நூற்றி எழுபத்தி ஒன்று நானூற்றி ஐம்பத்தி எட்டு ஆறுநூறு, சரிங்களா? நானூறு கொடுத்தோம், தொள்ளாயிரம் அடிச்சிருக்கு, நானூறு அடிச்சிருக்கு, ஜீரோ நாற்பது அடிச்சிருக்கு, ஜீரோ தொண்ணூறு கூட வந்திருக்கும். ஸோ ஆறுநூறு அப்படின்னு ஒரு நம்பர் வருது, பார்த்துக்கோங்க. அதனால தான் ஜீரோ ஜீரோ நம்ம மேப் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஜீரோ ஜீரோன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் சொன்னதுக்கான ரீசன் அதுதான். ஸோ எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி ஒன்று, எட்டு எட்டு ஆறு, இது பாருங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், எட்டு எட்டு ஆறு. ஸோ அதனால் இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். அந்த ஆறு மூணு மூணுன்ற மாதிரி இதுவும் ஒரு நம்பர். இன்றைக்கி ஆறு மூணு மூணு கணக்கில் வரல. ஸோ வந்து தான் நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். அதை தான் நான் மூணு மூணு உங்களுக்கு டேரெக்டாக சொல்லிட்டேன் நான், சரிங்களா? மூணு மூணு சொல்லிட்டேன். எட்டு எட்டு ஆறு, அப்புறம் ஜீரோ முப்பத்தி ஒன்று, இந்த மாதிரி தான் நமக்கு நம்பர்ஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ நாளைக்கு நல்ல ஒரு நல்லா guessing வரும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒரு நாள் நமக்கு கேப் வந்தாவே நம்ம அடுத்த நாள் வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு guessing நமக்கு அமையும், சரிங்களா? நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing நம்ம வாட்ஸ்அப் சேனலில் நம்ம எடுத்து எடுத்து உங்களுக்கு வந்து கொடுப்போம். நம்ம guessing வந்ததுக்கப்புறம் guessing எடுத்து நம்ம போடுவோம். அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இங்கே வந்து so no gambling here, சரி, no betting and free guessing only. சரி, video postable for only for entertainment purpose and under YouTube guidelines. Okay, so எல்லோரும் நாளைக்கு சிறப்பாக வந்து அமைய, எல்லோருக்கும் நாளைய நாளைய வின்வின் வந்து சிறப்பாக அமைய வாழ்த்துக்கிறேன். நன்றி.